ஆளுநர் மாளிகைகளின் பெயர்களை ராஜ்பவன் என்பதற்கு பதிலாக லோக்பவன் என்று மாற்றியிருப்பதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
ராஜ்பவனை மக்கள் பவன் மாத்துறதுனால எந்த நடவடிக்கையும் எதுவும் ஆக போறது கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, ஒட்டுமொத்தமா வந்து ஆளுநர் பதவியே கூடாதுங்கிறது நம்மளோட கருத்து. இது பேரை மாத்தினா ஆக போகுது. அதிகாரமே பூரா அவங்ககிட்ட இருக்கு. அவங்க அதிகாரம் இருக்கிறனாலதான் நிறைய தீர்மானங்களை அவங்க நிறைவேற்றி தர மாட்டேங்கிறாங்க. அதனால பேரை மாத்தினால எந்த நடவடிக்கையும் ஆக போறது கிடையாது. மக்களுக்கு எந்த நன்மை எடுக்க போறது இல்லை.
இந்த ராஜ்பவன்ற பேரை வந்து மக்கள் பவன் மாத்துறதுனால என்ன பிரயோஜனம்? தமிழக மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? தமிழக மக்களுக்கு பிரயோஜனம் உள்ள விஷயம் எதுவுமே செய்ய மாட்டாரு. அப்புறம் எதுக்கு இந்த மக்கள் பவன் மாத்தி என்ன பிரயோஜனம் ஆகுது? ஒரு பிரயோஜனம் இல்ல. அவரோட செயல்பாடு மிகவும் கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசு கொண்டு வர எந்த ஒரு மசோதாவையும் வந்து நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு, நிராகரிக்கிறாரு, அதை வந்து கிடப்புல போடுறாரு. மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உடனடியா தீர்வு காணணும். அவர் கொண்டு போற அரசியல் பண்றாரு. இங்க வந்து அவர் வந்து மக்களுக்காக வேலை பார்க்கல, மத்திய அரசுக்காக வேலை பார்க்கிறாரு. அவர் மக்கள் பவன் பேர் மாத்துறதுனால வந்து அவர் மனசு மாற போறதில்ல. அவர் மனசு மாறினாதான் வந்து மக்களுக்கு இங்க நல்லா நடக்கும். இது வந்து தேவையில்லாத வேலை தான் இங்க.
கவர்னர் என்பவர் மத்திய அரசினுடைய தமிழக மக்கள் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர். அவர் இருக்கக்கூடிய இடம் மக்களுக்கான இடம், மக்களுக்கு பணி செய்யக்கூடிய இடம். அந்த இடத்தை மக்கள் மாளிகை என்று மாற்றியதில் என்ன தவறு இருக்கிறது? மக்கள் மாளிகை என்று தானே மாற்றியிருக்கிறார். ஆளுநர் ரவி மாளிகை என்று மாற்றியிருக்கிறாரா? ஏன் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்?
ராஜ்பவன் வந்துட்டு இப்போ ஒரு 3 டேஸா 4 டேஸா வந்து பேர் மாத்திருக்காங்க. ஆனா அது வந்து மக்கள் பேரவைங்கிறது வந்து வரவேற்கத்தக்கது தான் இது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ராஜ்பவன்னா ஆளுநர் மாளிகை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இப்போ புதுசா ஒரு பேர் வச்சிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது.
ராஜ்பவன் பெயரை மக்கள் பவனாக மாற்றிய குறித்து ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.